தமிழகத்தில் தேர்தல் அதிர்வு அப்படிங்கிறது இன்னும் தணிந்த பாடில்லை அப்படின்னு தான் சொல்லணும். பரப்புரை பிரச்சாரம்லாம் பீக்கில் இருக்கும்போது தான் அந்த சர்வே இந்த சர்வே, திமுகக்கு அத்தனை இடம் கிடைக்க வாய்ப்பு, அதிமுகக்கு இத்தனை இடம் கிடைக்க வாய்ப்பு அப்படின்ட்டு சர்வேவா போட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறமும் கூட அதே பட்டாசை மறுபடியும் மறுபடியும் கொளுத்தி விட்டு தலைவர்களை தாறுமாறா தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். வாட்ஸ்அப்பில் எக்ஸிட் போல் அப்படிங்கிற கருத்து கணிப்பு செம்ம வைரலாக பரவிட்டு இருக்கு. நேற்றிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை எக்கச்சக்க குஷியாகவும் எதிர்க்கட்சி தலைவரான ஸ்டாலின் அவர்களை வருத்தப்படவும் வைக்கும் வகையிலான ரிப்போர்ட்டானது அந்த சர்வே ரிசல்ட்ல இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதனுடைய விவரம் அப்படிங்கிறது இதுதான். புதுச்சேரியை சேர்க்காம தமிழகத்தினுடைய முப்பத்தொன்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் அதிமுகக்கு இருபத்தி ரெண்டு இடங்களும் திமுகக்கு பதினேழு இடங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே மாதிரி சட்டமன்ற இடைத்தேர்தல் தொகுதிகளில் அதிமுக பதினோரு இடங்கள்லையும் திமுக ஏழு இடங்கள்லையும் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த ரிப்போர்ட்டை பார்த்து அதிமுக தரப்பு ஏக குஷிதானா? காரணம், பிஜேபியோட கூட்டணி வச்சதா தமிழகத்துல சிங்கிள் டிஜிட் தான் இந்த அணியே வெல்லும் அப்படின்னு சொல்லி கூறப்பட்ட நிலையில இருபதுக்கும் மேற்பட்ட இடங்களை வெல்வது அப்படிங்கிறது சந்தோஷம் தானே. அதே மாதிரி சட்டசபை இடைத்தேர்தல் நடந்திருக்கக்கூடிய பதினெட்டுல பெரும்பாலானவற்றை கைப்பற்றி இந்த ஆட்சியையே கவிழ்த்துவிட ஸ்டாலின் அவர்கள் திட்டமிட்டிருந்தாங்க. ஆனா இந்த சர்வே ரிப்போர்ட்டின் படி பதினோரு தொகுதிகளை பிடிக்கும் அதிமுக அப்படின்னா அடுத்த மாதம் நடக்க இருக்கக்கூடிய நான்கு தொகுதி இடைத்தேர்தல்களில் குறைந்தது ரெண்டையாவது அந்த கட்சி பிடிச்சிரும் அப்படிங்கிற ரீதியிலையும் இந்த சர்வேல தகவல்கள் இருக்கு. அதன்படி பார்த்தா ஆளும் அதிமுகவுடைய ஆட்சிக்கு எந்த ஆபத்துமே வர வாய்ப்பு இல்லையா. அதனால தான் மு க ஸ்டாலின் அவர்கள் ஏக வருத்தத்தில் இருக்காங்களா. ஆனா திமுகவுடைய முக்கிய தலைவர்களோ இது எவனோ வாட்ஸ்அப்ல கிளப்பி இருக்கிற வதந்தி தளபதி, நீங்க தைரியமா இருங்க, ஜூன்ல நம்ம ஆட்சி தமிழகத்துல அமையுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்களா. இந்த சர்வே பத்தின உங்களுடைய கருத்து என்ன? ஆட்சி அப்படிங்கிறது யாருக்கு கிடைக்கும், திமுக அதிமுக? உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள காமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள காமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பா அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி எல்லா அப்டேட்ஸையும் நீங்க உடனுக்குடன் பெறணும்னா மறக்காம உடனடி டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கு பக்கத்துல வர பெல் சிம்ல கிளிக் பண்ணுங்க. பல்வேறு வீடியோக்களை தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.